الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فسبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت إليه أنيب. قال الله تعالى في محكم تنزيل والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، ادعوني أستجب لكم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: الجنة مشتاقة لأربع: تالي القرآن، وحافظ اللسان، المطعم الجيعان، الصائم في شهر رمضان، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, பெரியவர்களே, இளைஞர்களே, மாணவ சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் வலிமார்கள் கூட்டத்தில் சேர்ப்பானாக, சாலிஹீன்கள் கூட்டத்தில் சேர்ப்பானாக. இங்கு நாம் ஒன்று கூடியிருப்பதைப் போல மக்காவிலேயும் மதீனாவிலேயும் பைத்துல் முகத்தஸிலையும் ஒன்று திரட்டுவானாக. நாளை மறுமையிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமையிலே நம்மையும் நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய உஸ்தாதுமார்கள், நம்மிடத்தில் துவாவுக்காக வேண்டிய அத்துணை பேர்களையும் கேள்வி கணக்கில்லாமல் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் ஒன்று திரட்டுவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்குரியவர்களே, துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய சில நேரங்கள் இருக்கிறது. அந்த நேரத்தில் செய்கிற துவாவை அல்லாஹ் கபூல் செய்கிறான். நோம்பாளிகள் நோன்பு திறக்கும் போது செய்கிற துவா அது அங்கீகரிக்கப்படும். காலதாமதமானாலும் சரிதான், அது அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்றார்கள் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா யுரத்து துவாவு பைனல் அதானி வல் இகாமத்தி, பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையிலே கேட்கப்படக்கூடிய துவாவும் அது அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தை தட்டும், அது அங்கீகரிக்கப்படும், அது மறுக்கப்படாதுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று அல் குர்ஆன் ஷரீஃபை முழுமையாக ஓதி துவா செய்யும் போது நம்முடைய துவாவை அல்லாஹ் கபூல் செய்கிறான். இன்று நம்முடைய ஹாஃபிஸா அப்துல் ரஹ்மான் ஹஸரத் அவர்கள் இன்று சிறப்பான முறையிலே சென்ற வருஷத்திலிருந்து தொடங்கி இந்த வருஷம் குர்ஆன் ஷரீஃபை நிறைவு செய்திருக்கிறார்கள். மன குளிர்ச்சியாக சந்தோஷமா இருக்கிறது. இது துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம். அல்லாஹ் இடத்தில் துவா கேட்க வேண்டும். உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், கேளுங்க என்கிட்ட, உங்களுக்கு நான் தருகிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மியாத், வாக்குக்கு மாறு செய்ய மாட்டான். அல்லாஹ் கேட்டா தருவான். அதுவே அல்லாஹ்ட்ட நம்மெல்லாம் கேட்கணும். அல்லாஹ் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நல்லோர்கள் கூட்டத்தில் சேர்ப்பானாக. பாலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ் தஆலா அமோக வெற்றியை குர்ஆன் ஷரீஃபினுடைய பரக்கத்தினால் தருவானாக. நமக்கு நோயற்ற வாழ்வை அல்லாஹ் தஆலா தருவானாக. குர்ஆன் ஷரீஃபை எப்பொழுது நாம் தொடர்ந்து ஓதி ஹத்தம் செய்கிற ஒரு பழக்கத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தருவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஷரீஃபில் ஒவ்வொரு சூறாக்களை பற்றியும் பல வகையான முறையில சொல்லியிருக்காங்க.
ஒவ்வொரு சூறாக்களுக்கும் சிறப்பு இருக்குது. நேற்று கூட பைலாவி ஷெரீஃபிலே நாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை நிறைவு செய்தோம். அங்கே காதி பைலாவி ரஹ்மத்துல்லாஹி ஹதீஸ் ஒன்றை கொண்டு வருகிறார்கள், சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவினுடைய சிறப்பை பற்றி. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு இருக்கும்போது மேலே இருந்து ஒரு சத்தம் வந்துச்சான், ஏதோ கதவு திறக்கிற மாதிரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே அண்ணாந்து பார்த்தாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமே வந்துட்டாங்க. நபியை என்ன அண்ணாந்து பார்க்குறீங்க? இல்லை, வானத்துல ஏதோ கதவு திறக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது, அதான் பார்த்தேன். யா ரசூலல்லாஹ், வானத்துல பல கதவுகள் இருக்குது, அதுல இந்த கதவு இதுவரையில திறக்கப்படவே இல்லை, இன்னைக்கு தான் திறக்கப்பட்டுச்சு யா ரசூலல்லாஹ். ஒரு மலக்கு இறங்குறாங்க, அவங்க இதுவரைக்கும் உலகத்தில் இறங்குனதில்லை, இப்பொழுதுதான் இறங்குகிறார்கள், உங்களிடத்தில் பேச வருகிறார்கள், பேசுங்கள். உடனே அந்த மலக்கு கிட்ட வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அப்ஷிர் பி நூரைனி, உங்களுக்கு ரெண்டு நூறு அல்லாஹ் தந்திருக்கிறான். லம் யூத்தஹுமா நபியுன் மின் கப்லிக், உங்களுக்கு முன்னால் எந்த நபியும் அந்த நூரை தரப்படவில்லை, ஒரு ரெண்டு நூறானியத்தை தரப்பட்டிருக்கிறீர்கள். ஒன்று சூரத்துல் ஃபாத்திஹா என்ற நூரை நீங்கள் தரப்பட்டிருக்கிறீர்கள். அதே போன்று ஹவாத்திமு சூரத்தில் பக்கரா, சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள் ஆமன ரசூலில் இருந்து தொடங்கி கடைசி வரையும் அதை மேராஜில் போய் வாங்கிட்டு வந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ரெண்டும் நூறு, ரெண்டு நூரை தரப்பட்டிருக்கிறீர்கள். இதை ஓதி நீங்கள் துவா கேட்டால் அது உள்ள துவா தானே, ரப்பனா லா துஆஹிதுனா இன் நசீனா வ அக்தானா ஈதின ஸிராத்தல் முஸ்தகீம் இல்லையா? அப்போ நீங்க இதை ஓதி துவா கேட்டால் கட்டாயம் அல்லாஹ் தருவான். ரெண்டு நூறு கொடுக்கப்பட்டிருக்கிறீர்கள், நன்மாராயம் பெறுங்கள் நபியே, அல்லாஹ் என்னை அனுப்பி வைத்திருக்கிறான். அந்த அன்னைக்கு தான் இறங்கி அந்த மலக்கு அந்த புது கதவை திறந்து வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சோபனம் சொன்னார்கள். சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக்கிட்டே இருக்கணும். ஹவாத்திமு சூரத்து பக்ரா ஓதாம படுக்கக்கூடாது. இரவெல்லாம் நின்று வணங்கிய நன்மை இருக்கிறது. அல் ஜன்னத்து முஷ்தாக்கத்துல் அர்பைன், நாமெல்லாம் சொர்க்கத்தை விரும்புகிறோம், ஆனா சொர்க்கம் சிலர்களை விரும்புகிறது. தனிநபர் பேரையும் சொன்னார்கள், ஒரு சங்கத்தையும் சொன்னார்கள், ஒரு கூட்டத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹுவை சொர்க்கம் நேசிக்கிறது, அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹுவை சொர்க்கம் நேசிக்கிறது, விரும்புகிறது. நாம சொர்க்கத்தை விரும்புகிறோம், ஆனா சொர்க்கம் அலி ரலியல்லாஹு அன்ஹுவை விரும்புது, அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹுவை விரும்புது. பல சஹாபாக்களுடைய பேரை குறிப்பிட்டார்கள். மொத்தமா சொன்னாங்க, அல் ஜன்னத்து முஷ்தாக்கத்துல் அர்பைன், நான்கு சாரார்களை சொர்க்கம் விரும்புது. முதல் ஆளு தாலில் குர்ஆன். யாரு குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்காங்களோ அவங்கள சொர்க்கம் நேசிக்கிறது, எப்பொழுது நம்மள்ட்ட வருவார் என்று எதிர்பார்க்கிறது. நாங்க ரெண்டாவது ஹாஃபிதுல் லிசான், நாக்க பேணணும். தேவையில்லாம பேசி ஃபசாது பேசி குற்றவாளிகளா போயிடுறோம். நாக்கை பேணுகிறவர்கள் அவர்களை சொர்க்கம் விரும்புகிறது. முத்தீமுல் ஜியான், பசித்தோர்களுக்கு உணவளிக்கின்றவர்களை சொர்க்கம் நேசிக்குது. வயிறு பசிக்கிறது என்று கேட்டால் உடனே சாப்பாடு வாங்கி கொடுத்தார்.
சாப்பிட்டுக்கங்கன்னு கேட்டா காசை கொடுத்துடணும். பசித்தவர்களுக்கு உணவளிக்கின்றவர்களை சொர்க்கம் விரும்புகிறது. அஸ்ஸாயிமு ஃபீ ஷஹ்ரி ரமதான், ரமதான் மாதத்தில் நோன்பு வைக்கின்றவர்களை சொர்க்கம் விரும்புகிறது. நாங்க சொர்க்கம் விரும்புகின்ற கூட்டத்தில் நம்மளை சேர்ப்பானாக. அல்லாஹ் தஆலா ஓத குர்ஆனை ஓதுறதே சிறப்பு, தொழுகையில ஓது கேட்கறது ரொம்ப சிறப்பு. அல்லாஹ் குர்ஆனை ஓதுகின்ற திலாவத்து செய்கின்ற பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் தருவானாக. அல்லாஹ் நம்மளை ஹஜ்ஜி செய்கிற பாக்கியத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி ரவுதாவை ஜியாரத்து செய்கிற பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு மீண்டும் மீண்டும் தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பனா ஆத்தி.